போஸ்ட்மார்ட்டம் ஒரே நாள்ல எப்படி நடந்தது இவ்வளவு பேருக்குன்றதையும் சீனியர் அட்வொகேட் ராகவாச்சாரி அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. அதுவும் ஒரே நைட்ல இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிற pertinent question of law and pertinent question of fact எடுத்து வச்சிருக்காரு சீனியர் அட்வொகேட் ராகவாச்சாரி அவர்கள். அது மட்டும் இல்லாம ஃபர்தர் அவர் வந்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டும் ஆட் அப் பண்ணாரு. என்ன ஆட் அப் பண்ணாருன்னா, he added that when another political party A I A D M K had sought permission for rally in the same spot, அந்த இடத்துல வந்து பர்மிஷன் கேட்ட பொழுது கவர்மெண்ட் கொடுக்கல. ஆனால் ஏன் டிவிகேக்கு மட்டும் கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி எழுப்பப்பட்டது, saying that it was a narrow area, however authorities granted permission to Vijay's rally அப்படிங்கிற அந்த கொஸ்டினும் ரைஸ் பண்ணிருக்காரு. Why state granted permission? இததான் பல வீடியோஸ்ல நம்ம கேட்டிருந்தோம். அப்போ கூட்ட நெரிசல் அதிகமா வர போறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா ஸ்டேட் கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்க வாய்ப்பு உண்டு, டெஃபினட்டா இன்டெலிஜென்ஸ் கிட்ட இருக்க வாய்ப்பு உண்டு. ஸ்டேட்டுக்கு crowd control and mass management guidelines, comprehensive guidelines already இருக்கிறதுனால அந்த கைட்லைன்ஸை பேஸ் பண்ணி தான் police department should have approved. அப்படி இருக்கும் பொழுது very very important observation, why state granted permission in the first place? S I T probe was ordered in the plea seeking S O P. I am unable to understand. I quote the exact words of the bench. I am unable to understand. Chennai court, they are not looking at the prayer which is given. Something has to be done about proprietary. Here is this case. The prayer is different and the court considers different prayers. அப்படின்னு சொல்லி பெஞ்ச் வந்து அப்சர்வ் பண்ணிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. அடுத்து very very important question, why state granted permission?